உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவையில் திமுக ஐம்பத்தி மூன்றாவது வட்டக்கழகம் சார்பாக சித்தாபுதூர் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்களை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் வழங்கினார். கொரோனா வைரஸ் பரவாமல் தடுக்க ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் அனைத்து சேவைகளும் முடக்கப்பட்டு அன்றாடம் வேலை செய்து பிழைக்கும் தொழிலாளர்கள் வேலையின்றி தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இவ்வாறு வருமானம் இல்லாமல் தவிக்கும் ஏழை குடும்பங்களுக்கு கழக தொண்டர்கள் உதவ வேண்டி தளபதி ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்தது இருந்தார். இந்த நிலையில் அவரின் உத்தரவுப்படி கோவை ஐம்பத்தி மூன்றாவது வார்டு வட்டக்கழகம் சார்பாக சித்தாபுதூர் பகுதியில் வசிக்கும் ஏழை குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, மளிகை பொருட்களை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் வழங்கினார். வட்டக்கழக செயலாளர் மு. சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற இதில் அனைவருக்கும் முகக்கவசம் வழங்கப்பட்டு கொரோனா பரவலை தடுக்க சமூக விலகலில் தேவை குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டது. இதில் பகுதி கழக செயலாளர் நாகராஜ் மற்றும் ராஜேந்திரன், தம்பு, விஜய், ராஜேஷ், முருகன், மோகன், மகளிர் அணி ஸ்ரீபிரியா உட்பட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.